நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். தர்மபுரியிலிருந்து பழனிசாமி ஐயா அவர்கள் ஒரு கேள்வியை வாட்ஸ்அப்பில் அனுப்பியுள்ளார். முன் ஜென்மங்கள் உள்ளதா? முன் ஜென்மம் என்பது இருக்கிறதா இல்லையா? இதை பற்றிய ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். முன்ஜென்மம் உள்ளதா இல்லையா என்ற வினாவிற்கு இருக்கின்றது என்ற விடையும் பொருந்தும், இல்லை என்ற விடையும் பொருந்தும். இது எவ்வாறெனில், பிரபஞ்ச நியதி எப்படி இயங்குகிறது என்றால், தூய்மையான வலிமையான சரியான எண்ணத்திற்கு இங்கே வலிமை அதிகம். தூய்மையான சரியான தெளிவான வலிமையான எண்ணத்திற்கு வலிமை அதிகம். வலிமை அதிகமான எண்ணம் வலிமை குறைவான எண்ணத்தை ஆளுமை செய்யும், அல்லது அதை வலிமை குறைவான எண்ணத்தை தோல்வியடையச் செய்து இந்த வலிமை அதிகமான எண்ணம் வெற்றி அடையும். இந்த நியதியில்தான் பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டுள்ளது. ஆகவே நாம் மீண்டும் அடுத்த ஜென்மத்தில் பிறக்க வேண்டும் என்று நாம் தூய்மையாகவும் நமது எண்ணத்தை தூய்மையான வலிமையாகவும் நமது எண்ணத்தை நாம் எண்ணினால் நிச்சயம் மீண்டும் பிறந்து வருவோம். அதே தூய்மையான வலிமையான எண்ணத்தின் மூலம் நமக்கு பிறப்பு வேண்டாம் என்று நாம் முடிவெடுத்தால் அதுவும் நிச்சயம் நடக்கும். தூய்மையான வலிமையான எண்ணம் என்று சொல்கிறேன். நாம் பிறக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஒருவேளை வேறொருவரோ அல்லது ஒரு பெரிய கூட்டமோ சிறிய கூட்டமோ நாம் பிறக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம், ஒரு உதாரணத்திற்காக. இங்கே யாருடைய எண்ணம் ஜெயிக்கும், யாருடைய எண்ணம் வெற்றி அடையும் என்றால், தூய்மையான வலிமையான இயற்கை நீதிக்கு உட்பட்ட அந்த சரியான எண்ணத்தை யார் விதைக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணம் தான் வெற்றி அடையும்.
நாம் அவ்வாறு மிக தூய்மையாக வலிமையான எண்ணத்தை உருவாக்க வேண்டுமெனில் பிரபஞ்ச நியதிகளை புரிந்து இயல்பான தூய்மையோடும் இயல்பான ஒழுக்கத்தோடும் நேர்மையோடும் நாம் வாழ்ந்தோமானால், ஆத்ம ரீதியான நேர்மைக்கு உட்பட்ட வாழ்க்கையை தெளிவாக நாம் வாழ்ந்தோமானால் நமது எண்ணத்திற்கு தான் மிக மிக இங்கு வலிமை அதிகமாக கிடைக்கும். அதாவது மூன்று உறுதிகளை பற்றி இங்கே நாம் நினைவு கொள்வோம். மூன்று வலிமைகள், அதாவது உறுதி அல்லது வலிமை. உடல் வலிமை, மன வலிமை, ஆத்ம வலிமை என்று மூன்று வகையான வலிமைகள் உள்ளது. உடல் வலிமை என்பது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும் வரை, நீங்கள் நினைப்பதை உங்கள் உடல் செயல்படுத்தும் வரை உடல் வலிமையானது உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிது குறைபாடு நம்மாலோ அல்லது இயற்கை சூழ்நிலையினாலோ ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டால் அந்த உடல் வலிமையானது நமக்கு குறைந்துவிட வாய்ப்பு உள்ளது. அதே போன்று மன வலிமை என்பது நமது பேச்சிற்கு பிறர் மதிப்பளிக்கும் வரையில் நமக்கு மன வலிமை நிச்சயம் இருக்கும். ஆனால் எப்பொழுது ஏதாவது ஒரு காரணங்களினாலோ அல்லது நமக்கு வயதாகிவிட்டது என்ற காரணத்தினாலோ வேறு ஏதோ காரணத்தினாலோ நமது பேச்சை பிறரோ அல்லது நமது குடும்பத்தாரோ எப்பொழுது மதிக்காமல் செல்கிறார்களோ அப்பொழுது நமது மன வலிமை குறைந்துவிட வாய்ப்பு உள்ளது. ஆக உடல் வலிமையும் ஆரோக்கியம் குறையும் பொழுது குறைந்துவிட வாய்ப்பு உள்ளது. மன வலிமையும் நமது பேச்சிற்கு நமது வார்த்தைகளுக்கு பிறர் மதிப்பளிக்காமல் போகும் பொழுது குறைந்துவிட வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஆத்ம வலிமை என்பது இந்த இயற்கை நியதிக்கும் இறைவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள ஒரு பந்தம். எந்த அளவிற்கு நீங்கள் ஆத்ம ரீதியாக உணர்வு ரீதியாக உங்கள் வாழ்வை நீங்கள் வாழ்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய ஆத்ம வலிமை வெற்றி அடைந்தாலும் சரி தோல்வி அடைந்தாலும் சரி அதிகரித்து கொண்டே செல்லும். அப்பொழுதுதான் உங்களுடைய எண்ணத்திற்கு இயற்கையிலேயே இங்கே வலிமை அதிகமாகும்.
நமது எண்ணத்திற்கு அந்த ஆத்ம வலிமையினால் வலிமை அதிகமாக அதிகமாக நாம் நேர்மைக்கு உட்பட்டு ஒரு செயலை செய்யும் பொழுது, அதாவது ஒரே விஷயத்திற்கு பல எண்ணங்கள் பல மனிதர்கள் ஆசைப்படும் பொழுது கூட ஆத்ம வலிமையினால் இறைவனின் அருளினால் நமது எண்ணம் வலிமையாக தூய்மையாக இருப்பதினால் அதை நாம் அடைவதற்குரிய வாய்ப்புகள், நமது லட்சியங்களை நாம் வெற்றி அடைய செய்வதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகம். இதே போன்றுதான் முன்ஜென்மம் நாம் தூய்மையான வலிமையான எண்ணங்களை கொண்டு அடுத்த ஜென்மத்தில் நாம் பிறக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது நம்மை சார்ந்தவர்களோ நமக்கு பிடித்தவர்களோ பிறக்க வேண்டும் என்று நினைத்தாலோ நிச்சயம் அந்த எண்ணத்திற்கு வலிமை ஏற்பட்டு நமது ஆத்ம வலிமையினாலும் பிரபஞ்ச நியதியினாலும் அவர் பிறந்து வருவார். அந்த உயிரியானது பிறந்து வரும். இல்லை, எனக்கு இந்த வாழ்வு போதும், நான் நிறைவாக வாழ்ந்துவிட்டேன், இயற்கையோடு நான் கலக்க வேண்டும், இறைவனோடு நான் கலக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து அடுத்த ஜென்மம் வேண்டாம் என்று நீங்கள் முடிவெடுத்து தூய்மையான வலிமையான எண்ணத்தின் மூலம் அதை உங்களுக்குள் விதைத்தாலும் அந்த பற்றற்ற நிலையில் நீங்கள் விதைக்கும் பொழுது நீங்கள் மீண்டும் மறுபிறப்பி அடுத்த ஜென்மம் மறுபிறப்பு எடுத்து வரமாட்டீர்கள் என்பதும் நிச்சயம். ஆக முன்ஜென்மம் உள்ளது என்பதும் உண்மை, முன்ஜென்மம் இல்லை என்பதும் உண்மை. அது அவரவரின் ஆசையை பொறுத்தும் தூய்மையான வலிமையான எண்ணங்களின் வலிமையின் தரத்தை பொறுத்தும் அமையும். இந்த கேள்வியை கேட்ட திரு பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நன்றியை உறுதியாக்குகிறேன். வாழ்க வளமுடன். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். உங்களுடைய வினாக்களும் ஆன்மீகத்திலோ அல்லது அரசியலிலோ ஞானத்திலோ கடவுள் தேடுதலிலோ வாழ்வியல் விஷயங்களிலோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் நான் கூறுகின்ற வாட்ஸ்அப் எண்ணை குறித்து கொள்ளுங்கள். அந்த எண்ணிற்கு உங்களது பெயர் மற்றும் உங்களது ஊர் விவரம் அனுப்பிவிட்டு உங்களது கேள்வியை அதில் அனுப்புங்கள். எனது ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு அதற்கான தெளிவை ஏற்படுத்தும் வகையில் நான் நிம்மதிக்கலை யூடியூப் சேனலின் மூலம் நேரலையில் உங்களது வினாக்களுக்கு விடையளிக்கிறேன். நீங்கள் அனுப்ப வேண்டிய அலைபேசி எண் எனது உதவியாளர் திரு சக்திவேல் ஐயாவிடம் இருக்கும் அலைபேசி எண்ணை தருகிறோம். Nine three six two five triple one six zero தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி இருபத்தி ஐந்து நூற்றி பதினொன்று அறுபது. இந்த எண்ணிற்கு உங்களது வாழ்வியல் சம்பந்தப்பட்ட, ஆன்மீக சம்பந்தப்பட்ட, ஞானம், கடவுள், வாழ்வியல், அரசியல், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விகளையும் இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு சக்திவேல் ஐயாவிற்கு அனுப்புங்கள். எனக்கு கிடைக்கும் ஓய்வு நேரத்தில் நிம்மதிகலை யூடியூப் சேனலிலும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனையும் நோட்டிஃபிகேஷன் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு கிடைக்கும் ஓய்வு நேரத்தில் உங்களது பெயர் மற்றும் ஊர் பெயரை சொல்லி அந்த வினாவிற்கான தெளிவான பதிலை அளித்து உங்கள் வாழ்வு மேம்பட யாம் உதவியாக இருக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம். வளமாய் வாழ்வோம்.